India Pakistan பிரச்சனையில் எல்லாரும் இந்தியாவோட நிற்கும் போது ஒரு சிலர் மட்டும் பாகிஸ்தானை எப்படி சேஃப்கார்ட் பண்ணமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
அதில் ஒருத்தர் தம்பி நேரடியாக சொன்னால் கண்டுபிடிச்சிருவாங்க, வாங்க நம்ம நேக்கா சில வேலைகளை பார்ப்போம்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
முழங்கட்டும் சங்கு.
இந்த பீஸோடைய பேர் A two D Nanda, father of Pakistan. இந்தியாவே மூணு துண்டாக உடைச்ச முகமது அலி ஜின்னாவை நல்லவன்னு சொன்ன ஒரே யூடியூபர் இந்தியாவிலே இவர் ஒருத்தர் தான்.
இந்த ப்ராப்ளமுக்குலாம் காரணம் அவரான்னு கேட்டா அப்படி கிடையாது. ஆக்சுவலா முகமது ஜின்னாவோட விஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, என்னதான் ஒரு பாகிஸ்தான் ஒரு முஸ்லீம் கண்ட்ரியா இருந்தாலும் முகமது ஜின்னாவோட விஷன்ன்றது இப்போ இருக்க மாதிரி இல்ல. கரெக்டா பாத்தீங்கன்னா August eleven nineteen forty seven கொடுத்த ஸ்பீச்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, you are free, you are free to go your temples, you are free to go to your mosque, to any other place of worship. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, மைனாரிட்டிஸ்க்கு அவர் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கணுன்றது ஆசைப்பட்டிருக்காரு.
பாத்தீங்களா, ஜின்னா எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னு சொல்லி அவர் என்னமோ செக்யூலர் ஆள் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாரு.
வாடா அப்பத்தாவை கொடுத்தவன.
தற்கூரி, அந்த ஆள் அவ்வளோ செக்யூலராக இருந்தா முழு இந்தியாவை மூணு துண்டா உடைச்சி பாகிஸ்தானை தனியாக பிரிச்சு கொடுன்னு ஏன்டா கேட்க போறாரு?
ஆமா, மறந்தே போச்சுடா.
அதுவும் எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பாகிஸ்தானில் சுதந்திரமாக வாழலாம்னு அவர் சொன்னாராமா. வேணும்னா ஜின்னா ஜில் ஜங் ஜக் வாலிபர் சங்கம்னு ஒரு சங்கத்தை ஆரம்பித்து அவருக்கு குரு பூஜை நடத்துங்களேன். இப்படி ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க. Nineteen forty six direct action day and Noakhali incident, இது ரெண்டுத்தையும் கூகுளில் போட்டு பாரு. உங்கள் ஜின்னா என்ன பண்ணாருன்னு அதில் தெளிவாக போட்டிருக்கோம். விக்கிபீடியாவை படிச்சுட்டு வந்து மதன் கௌரி மாதிரி எதையாவது ட்ரை பண்ணாத.
என்ன ஏன்டா அடிக்கிற?
இங்க அடிச்சாதான்டா அங்க வலிக்கும்.
அதுவும் இன்னைக்கு நடக்கிற ப்ராப்ளமுக்குலாம் ஜின்னா தான் காரணமான்னு கேட்டால் ஆ அப்படி கிடையாது அப்படின்னு இவர் பதறாரு.
இந்த ப்ராப்ளமுக்குலாம் காரணம் அவரான்னு கேட்டா அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
பாகிஸ்தான்காரன் கூட ஜின்னாவுக்கு இந்த அளவுக்கு முட்டு கொடுத்துருக்க மாட்டான். காஷ்மீரை பாகிஸ்தான் ஆக்குபை பண்ணதே ஜின்னா கவர்னர் ஜெனரலாக இருக்கும்போது தான். அந்த பிஓகேலேருந்து தான் தீவிரவாதிங்க ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னடா அந்த ஆளுக்கு இப்படி ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நான் கூட கிடைச்ச இன்புட்ஸ் எல்லாம் தப்பாக இருந்திருக்கும், ஸோ தெரியாமல் இந்த வீடியோ போட்டிருப்பாங்க தான் நினச்சேன். ஆனால் இவங்க தெரியாமல்லாம் பண்ணலை, தெரிஞ்சே தான் ஃபாதர் ஆஃப் பாகிஸ்தானை நல்லவன் மாதிரி இங்கே போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
இவர் எந்த சோர்ஸ் எடுத்துகிட்டு வந்து ஜின்னா எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ண சொன்னாருன்னு சொல்கிறாரோ அந்த சோர்ஸ்லேயே ஜஸ்ட்டு நாலு லைனுக்கு மேலே என்ன போட்டிருக்குன்னு நீங்களே பாருங்கள். I could not understand a section of people who deliberately want to create a mischief and made propaganda that the constitution of Pakistan would not be made on the basic of Sharia. He continued, Islamic principles have no parallel. Day Pakistan கான்ஸ்டிடியூஷனே காமனாக இருக்கக்கூடாது, ஒரு மதத்தோடைய பிரின்சிபல்ஸை தான் நான் என்ஃபோர்ஸ் பண்ணுவேன்னு அந்த ஆள் சொன்னதை ஏன் கூச்சமே இல்லாமல் ஃபேட் அவுட் பண்ணேன்? அதுவும் செக்யூலர்னு வேற ப்ரொபகண்டா பண்ணிகிட்டு இருக்கேன்.
எப்படா இப்படி வெக்கமே இல்லாம பேசுற நீ?
இந்த ஒரு மேட்டரை மறைச்சது மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை. இவர் காட்டின இன்னொரு சோர்ஸையும் கொஞ்சம் பாருங்க.
Minorities to whichever community they may belong Will be safeguarded. They will be in all respect.
இந்த சோர்ஸை இவர் எங்கேருந்து எடுத்திருக்காருன்னு தெரியுமா? இந்தியன் கவர்மெண்டால தடை செய்யப்பட்ட பாகிஸ்தான் சோஷியல் மீடியா ஹேண்டில்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காரு.
லக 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 லக.
ஒருவேளை பாகிஸ்தானுடைய சோர்ஸ்னு தெரியாமல் யூஸ் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நானும் ஒரு தடவை இதை கிராஸ் செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் அந்த சோர்ஸோடைய பாட்டம்லேயே கவர்மெண்ட் ஆஃப் பாகிஸ்தான்னு போட்டிருக்கு. தெளிவாக அதை மட்டும் கிராப் பண்ணிவிட்டு இவங்க அதை இங்கே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம்.
ஆக மொத்தத்தில் இந்தியன் கவர்மெண்ட் தடை செஞ்ச ஒரு சோர்ஸை லோக்கலில் ஸ்ப்ரெட் பண்ணது culprit of Indian partition Mohammed Ali ஜின்னாவுக்கு பாசிட்டிவான ஃப்ரேம் கொடுத்தது. இந்த ரெண்டு மட்டும் தான் பிரச்சனையான்னு கேட்டால் அதான் இல்லை. இவர் வீடியோவுக்கு இவர் கொடுத்த ஃபஸ்ட்டு தம்ப்நெயிலை நீங்களே பாருங்கள். இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு I support பாகிஸ்தான்னு பகிரங்கமாக தம்ப்நெயில் வைக்கிறாருன்னா, கமெண்ட்ல எல்லாரும் கழுவி ஊத்துனதுக்கு அப்புறமா அந்த தம்ப்நெயிலை மாற்றிட்டாரு.
ஏன்டா நீங்க எல்லாம் விருந்தாளிக்கு பிறந்தீங்களா?
ஸோ இது கூட ஒரு கிளிக் பைட்டுக்காக அவர் பார்த்த வேலைன்னு விட்டுருவோம். ஆனால் வீடியோவுக்குள்ள எந்த அளவுக்கு பாகிஸ்தான் மேலே சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறாருன்னு ஒரு சில பைட்டெல்லாம் போடுறேன், நல்லா பாருங்க.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது நீங்களே வந்து பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிப்பீங்க.
பாவண்டா அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா?
அதோட முக்கியமா நீங்களே சொல்லுவீங்க பாகிஸ்தான் மேல போரே தொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, முடிஞ்சா காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லுவீங்க.
No war, only love.
Pakistan economically வீக்காக இருக்காமா, ஸோ அதனால போரே தொடுக்கக்கூடாது, முடிஞ்சால் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு நாமெல்லாம் சொல்லுவோமா.
நான் யாருக்குமே எதுவுமே சொல்ல போறது இல்ல.
ஆனால் A to D உங்களுக்கு வேற லெவல் மூளை. நாடு நாசமாக போயிட்டு இருக்கும்போது நமக்கு எதுக்கு தீவிரவாதம்னு அவனே யோசிக்கல. ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் யோசிச்சிருக்கீங்க பாருங்களேன். நீங்கள் ஏன் நேரடியாக கிளம்பி போய் அவங்ககிட்டே அதை சொல்லக்கூடாது?
என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
இங்கே செத்தவன் இருபத்தி ஏழு பேர் பாவம்னு இன்னும் ஒரு வீடியோ கூட போடலை. ஆனால் பாகிஸ்தான் பாவம் படையெடுத்து போகாதீங்கன்னு பாடம் எடுத்துட்டு இருக்காரு. அதுவும் பாகிஸ்தானுடைய ஆர்மி அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல தான் பிரச்சனையா, அங்கே உள்ள மக்கள் எல்லாம் விக்டிமா.
பாகிஸ்தான் வந்து நான் சொல்றது பாகிஸ்தான் கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் பிரச்சனை சொல்லிட்டு இருக்கேன். அங்க இருக்க மக்கள்லாம் பாவம் தான், மக்கள் அங்க விக்டிம்.
ஆ அப்படியா விக்டிமு? அந்த விக்டிம் செஞ்ச வேலையை கொஞ்சம் பார்த்துட்டு வரியா?
This was also in Pakistan's, in the heart of Pakistan's Punjab province. It's a
Pahalgam அட்டாக்குக்கு காரணமான தீவிரவாதிகளை ஏதோ பெரிய தியாகி மாதிரி தூக்கிட்டு போய் புதைக்கிறாங்க. இதுதான் நீ சொன்ன அந்த விக்டிமா?
इनोसेंट छह साल की बच्ची। बच्चे नहीं है, टाइम बॉम्ब है साले, आतंकवादी के पिल्ले हैं।
எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஒருத்தர் வந்தார், பகல்காம் அட்டாக்கே ஃபாரினர்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லி தீவிரவாதின்ற வார்த்தையை ட்விஸ்ட் பண்ணார். இவர் வந்து எக்கனாமிக்கலி வீக்காக இருக்காங்க, மக்கள் பாவம்னு சொல்லி பாகிஸ்தான் மேலே இருக்கிற ஃபோக்கஸை டைவர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே செத்தவனை பற்றியோ அல்லது திரும்ப அடித்த இந்தியன் ஆர்மியை பற்றியோ ஏன் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க? ஸோ காய்ஸ், இந்த வீடியோ நான் இதோட கன்க்ளூட் பண்ணுறேன். உங்ககிட்ட ஒரு மூணு விஷயம் சொல்லணும். நம்பர் ஒன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ரிசர்ச் ஆஃப் politalks எனபிள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ரிசர்ச் வீடியோஸ் எல்லாம் அதில் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் லைக் பட்டனுக்கு பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி ஷேர் பண்ணுறீங்க, தயவு செஞ்சு லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.